இன்று நாம் டேமன் ஜஹாரியாடிஸ் எழுதிய the art of saying no என்ற புத்தகத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். இது உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை நீங்கள் மீண்டும் பெறுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த வழிகாட்டி. உங்கள் தேடி வரும் ஒவ்வொரு கோரிக்கைக்கும் ஆம் என்று சொல்லி, அதனால் நீங்கள் எப்போதாவது சோர்வடைந்து அல்லது அதிகப்படியான கடமைகளினால் உங்கள் ஆற்றலும் நேரமும் வீணடிக்கப்படுவதாக உணர்ந்தது உண்டா? நம்மிடம் தொடர்ந்து அதிகமாக எதிர்பார்க்கும் இந்த உலகில் வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொள்வது நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான திறமைகளில் ஒன்றாக இருக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் செய்ய விரும்பாத ஒரு விஷயத்திற்கு சம்மதிக்கும் போது நீங்கள் உங்களுக்கு நீங்களே வேண்டாம் என்று சொல்கிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். அதாவது உங்கள் சொந்த நேரத்திற்கு, உங்கள் இலக்குகளுக்கு மற்றும் உங்கள் நல்வாழ்வுக்கு நீங்கள் வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். இந்த புத்தகம் முரட்டுத்தனமாகவோ அல்லது அக்கறையற்றவராகவோ இருப்பது பற்றி கூறவில்லை. இது உங்கள் நேரம் மற்றும் ஆற்றலை மதிக்கும் எல்லைகளை அமைப்பதை பற்றியது. குற்ற உணர்ச்சி இல்லாமல் உங்களை நீங்களே முதன்மைப்படுத்துவதை பற்றியே கற்றுக்கொள்வதுதான். இந்த சுருக்கத்தில் வேண்டாம் என்று சொல்வது ஏன் சரி, ஏன் அவசியம் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த கலையில் தேர்ச்சி பெறுவது உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த உங்களுக்கு எப்படி அதிகாரம் அளிக்கும் என்பதையும், முடிவில்லாத கடமைகளின் சுமையிலிருந்து இது உங்களை எப்படி விடுவிக்கும் என்பதையும் நீங்கள் கண்டறிவீர்கள். முடிவில் நீங்கள் நம்பிக்கையுடனும் வருத்தமில்லாமலும் வேண்டாம் என்று சொல்ல உதவும் நடைமுறை உத்திகளை பெறுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் இறுதியாக உங்களுக்கு ஆம் என்று சொல்ல ஆரம்பிக்கலாம். மற்றவர்களை சந்தோஷப்படுத்தும் பழக்கம். உங்கள் பார்வையில் ஒரு நல்ல மனிதர் யார்? மற்றவர்கள் எப்போது கேட்டாலும் அவர்களுக்கு உதவ தயாராக இருப்பவர்தானா? நல்லவர்கள் எப்போதும் நம்பிக்கைக்குரியவர்களாக, எப்போதும் மற்றவர்களின் தேவைகளை முதலில் வைப்பவர்களாக இருக்கிறார்களா? இருக்கலாம். ஆனால் இந்த உதவும் இயல்புக்கு பின்னால் பெரும்பாலும் வேறு கதைகள் இருக்கின்றன. சிலர் மற்றவர்களை சந்தோஷப்படுத்த விரும்புபவர்கள், பீப்பிள் ப்ளீசர்ஸ் என்ற மறைக்கப்பட்ட குணம் கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் டேமன் ஜஹாரியாடிஸ் அப்படிப்பட்ட ஒருவர்தான். இவர் மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதன் மூலம் மகிழ்ச்சியை தேடினார். யாராவது இவரிடம் உதவி கேட்டால் இவரது இயல்பான பதில் ஆம் என்றே இருக்கும். டேமன் எப்போதும் உதவிக்கு கிடைப்பார். அதற்காக மக்கள் அவரை விரும்பினார்கள். ஆனால் காலப்போக்கில் இந்த பழக்கம் அவரை சோர்வடைய வைத்து மகிழ்ச்சியற்றவராக ஆக்கியது. ஒவ்வொரு முறையும் டேமன் மற்றவர்களுக்கு ஆம் என்று சொல்லும்போதும் அடிப்படையில் தனக்குத்தானே வேண்டாம் என்று சொல்லி வந்தார். தனக்கு என்று நேரமே இல்லாமல் அவர் தனது நேரம், சக்தி மற்றும் பணத்தை மற்றவர்களுக்காக செலவழித்தார். உதாரணமாக, அவர் கல்லூரியில் படிக்கும்போது அவரிடம் ஒரு பிக்கப் ட்ரக் இருந்தது. அவர் சீக்கிரமே தன்னுடைய நண்பர்கள் தங்கள் பொருட்களை எடுத்து செல்ல உதவும் ஒரு மூவர் போல ஆகிவிட்டார்.
டேமன் தன் சொந்த திட்டங்களை அடிக்கடி ரத்து செய்து அவர்களுக்கு உதவினார். சிறிது காலத்திலேயே அவர் மனக்கசப்புடன் உணரத் தொடங்கினார். அப்படியானால் டேமன் எப்படி இந்த மக்களை பிரியப்படுத்தும் பழக்கத்திலிருந்து விடுபட்டார்? முதலில் அவர் ஒரு படி பின் வாங்கி யோசித்தார். மற்றவர்களின் தேவைகளுக்கு அவர் தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுத்தால் தனது தேவைகளில் கவனம் செலுத்த அவருக்கு நேரமே இருக்காது என்று உணர்ந்தார். உண்மை என்னவென்றால், உங்கள் தேவைகளை உங்களால் மட்டுமே பூர்த்தி செய்ய முடியும். வேறு யாரும் உங்களுக்காக அதை செய்ய மாட்டார்கள். எப்போதும் மற்றவர்களை முதலில் வைப்பது வெறுப்பையும் மனக்கசப்பையும் மட்டுமே வளர்க்கும். டேமன் ஒரு கட்டத்தில் தான் அக்கறை கொண்டவர்களையே வெறுக்க ஆரம்பித்தார். இந்த பழக்கம் அவரது மன ஆரோக்கியத்தையும் பாதித்தது. ஆனால் காலப்போக்கில் அவர் ஒரு முக்கியமான உண்மையை உணர்ந்தார். அவரால் இன்னும் மற்றவர்களுக்கு உதவ முடியும், ஆனால் முதலில் தன்னைத்தானே முதன்மைப்படுத்த வேண்டும். மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க நினைப்பது தவறான விஷயம் அல்ல. உங்கள் சொந்த மகிழ்ச்சியை கவனித்துக் கொள்ளும் அதே வேளையில் நீங்கள் மற்றவர்களுக்கும் உதவ முடியும். இதற்கு உங்கள் தேவைகளைப் பற்றி முதலில் சிந்திப்பது அவசியம். விமானத்தில் வரும் அறிவுறுத்தலைப் போல யோசித்து பாருங்கள். அவசர நிலையில் மற்றவர்களுக்கு உதவுவதற்கு முன் உங்கள் ஆக்சிஜன் மாஸ்கை அணிந்து கொள்ளுங்கள். உங்கள் மாஸ்கை விட மற்றவரின் மாஸ்கிற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தால் உங்களுக்கு ஆக்சிஜன் குறைபாடு ஹைபாக்சியா ஏற்பட வாய்ப்புள்ளது. அதுபோல உங்களை முதலில் கவனித்துக் கொள்வது உங்களை மேலும் பலமாக்கி மற்றவர்களுக்கு ஆதரவளிக்க அதிக திறமையுடையவராக்கும். டேமன் எடுத்த இரண்டாவது படி தன்முனைப்பு பற்றி கற்றுக்கொள்வது. இது தனது தேவைகளையும் எல்லைகளையும் தெளிவாக சொல்லும் நம்பிக்கை. தன்முனைப்பு என்பது எல்லோரும் வளர்த்துக் கொள்ள வேண்டிய ஒரு திறமை. அது மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் உங்களுக்கு தேவையானதை நம்பிக்கையுடன் வெளிப்படுத்துவது. உதாரணமாக, உங்களுடன் முற்றிலும் மாறுபட்ட அரசியல் கருத்துக்களை கொண்ட நண்பருடன் நீங்கள் விவாதிக்கும்போது உங்கள் நண்பரை உங்கள் கருத்தை ஒத்துக்கொள்ளும்படி கட்டாயப்படுத்தாமல் உங்கள் பார்வையை பகிர்ந்து கொள்ள தன்முனைப்பு உதவுகிறது. வேண்டாம் என்று சொல்வதற்கு இந்த அளவு தன்முனைப்பு தேவை. கடைசியாக டேமன் ஏன் வேண்டாம் என்று சொல்வது தனக்கு அவ்வளவு கடினமாக இருந்தது என்பதை புரிந்து கொண்டார். பலரும் கோரிக்கைகளை மறுப்பது சுலபம் என்று நினைக்கிறார்கள். ஒரு வார்த்தை சொல்வது எவ்வளவு கடினமாயிருக்கப் போகிறது? ஆனால் டேமன் உணர்ந்தது என்னவென்றால், உண்மையான சவால் வேண்டாம் என்று இல்லை, அதன் பிறகு வரும் குற்ற உணர்ச்சியையும் வருத்தத்தையும் சமாளிப்பதில்தான். தனக்கு நல்லது என்று தெரிந்தும் கூட வேண்டாம் என்று சொல்லும்போது அவர் பெரும்பாலும் குற்ற உணர்வுடன் உணர்ந்தார். முடிவில் டேமன் ஒரு எல்லையை அமைப்பதன் மூலம் தனது நல்வாழ்வை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் நேர்மையான மற்றும் மரியாதையான உறவுகளையும் வளர்ப்பதை அறிந்து கொண்டார். நாம் ஏன் வேண்டாம் என்று சொல்ல தயங்குகிறோம்? வேண்டாம் என்று சொல்வது ஏன் அவ்வளவு சவாலாக உணர்கிறது என்பதை இன்னும் நெருக்கமாக பார்ப்போம். இந்த காரணங்களை புரிந்து கொள்வது உங்களை திட்டிக் கொள்வதை நிறுத்திவிட்டு எல்லைகளை அமைப்பது முற்றிலும் சரி என்று உணர உதவும்.
வேண்டாம் என்று சொல்ல மக்கள் தயங்குவதற்கான முதன்மை காரணங்களில் ஒன்று சமூகச் சூழல். யாரையாவது மறுப்பது அநாகரீகமானது என்று நாம் பெரும்பாலும் வளர்க்கப்படுகிறோம். வேண்டாம் என்று சொன்னால் மற்றவர்கள் கோபப்படுவார்கள் அல்லது புண்படுவார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். அவர்கள் எவ்வளவு ஏமாற்றமடைவார்கள் அல்லது கோபப்படுவார்கள் என்று கற்பனை செய்ய ஆரம்பிக்கலாம். ஆனால் வரம்புகளை அமைப்பதில் தவறில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் சொந்த தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது சுயநலம் அல்ல, குறிப்பாக நீங்கள் ஏற்கனவே நிறைய சமாளித்துக் கொண்டிருக்கும் போது. உங்கள் மறுப்பை யாராவது தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டால் அது அவர்களுடைய பிரச்சனை. உங்களுக்கு என்று சொந்தமாக முக்கிய பணிகள் இருப்பதை அவர்கள் மதிக்க தவறிவிட்டார்கள் என்று அர்த்தம். நீங்கள் மரியாதையாக இருக்கும் வரை வேண்டாம் என்று சொல்ல நீங்கள் குற்ற உணர்வுடன் இருக்க தேவையில்லை. மற்றொரு பொதுவான காரணம் குறைந்த சுயமரியாதை. பலருக்கு ஒரு உள்ளுக்குள் ஒரு விமர்சகர் இருப்பார். அவர் தொடர்ந்து சந்தேகங்களை ஊட்டுகிறார். மற்றவர்களைப் போல நாம் மதிப்புடையவர்கள் அல்ல என்று நம்ப வைக்கிறார். சுய சந்தேகம் வலுவாக இருக்கும்போது உங்கள் தேவைகளும் விருப்பங்களும் மற்றவர்களின் அளவுக்கு முக்கியமானவை அல்ல என்று நீங்கள் நம்பத் தொடங்குகிறீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவது உங்களை மதிப்புள்ளவராக உணர வைக்கும் அல்லது மதிப்புணர்வை உணர அதுவே ஒரே வழி என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது ஒரு தவறான எண்ணம். உங்கள் மதிப்பு நீங்கள் மற்றவர்களுக்கு எவ்வளவு செய்கிறீர்கள் என்பதை பொறுத்ததல்ல. உங்கள் சொந்த இலக்குகளை தொடர உங்களுக்கும் அதே மரியாதையும் வாய்ப்பும் உண்டு. உங்கள் சொந்த இலக்குகளை தொடர உங்கள் சொந்த தேவைகளை முக்கியத்துவம் கொடுப்பது அவசியம். மற்றொரு பொதுவான காரணம் சண்டை அல்லது மோதலுக்கு பயப்படுவது. ஆசிரியர் டேமன் தான் உண்மையில் வேண்டாம் என்று சொல்ல விரும்பியபோது ஒரு சங்கடமான சூழ்நிலையை தவிர்க்க ஆம் என்று சொன்னார். யாருக்கும் தன்னை பிடிக்காமல் போகக்கூடாது என்று அவர் விரும்பினார். இந்த பயம் அவர் செய்ய விரும்பாத விஷயங்களுக்கு சம்மதிக்க வழிவகுத்தது. ஆனால் எல்லோரையும் மகிழ்விப்பது சாத்தியமற்றது. அதை செய்ய முயற்சிப்பது உங்களை சோர்வடைய செய்து மனக்கசப்பு கொள்ள வைக்கும். உங்கள் மறுப்பால் ஒருவர் ஏமாற்றமடைந்தால் அது பரவாயில்லை. நீங்கள் வேண்டாம் என்று சொல்ல விரும்பும் போது எப்போதும் ஆம் என்று சொல்வதால் மற்றவர்களுக்கு உங்கள் உணர்ச்சிகள் மீது அதிகாரம் கொடுக்கிறீர்கள். மேலும் உங்கள் சொந்த நல்வாழ்வை புறக்கணிக்கிறீர்கள். உங்கள் மறுப்பை மாற்றுவது நேரம் எடுக்கும். டேமன் அதை படிப்படியாக சமாளித்தார். அவர் மோதலுக்கு பயப்படாத குறைந்த சிக்கலுள்ள சூழ்நிலைகளில் வேண்டாம் என்று சொல்ல பழக ஆரம்பித்தார். உதாரணமாக, கடையில் தனக்கு தேவையில்லாத பொருட்களை விற்க முயன்ற விற்பனையாளர்களை கடந்து செல்லும்போது அவர் மரியாதையாக மறுத்துவிட்டார். ஒரு தசை போல உங்கள் வேண்டாம் என்று சொல்லும் திறன் நீங்கள் அதை அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த வலுப்பெறும். படிப்படியாக நீங்கள் அந்நியர்களிடம் மட்டுமல்ல, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சகாக்களிடமும் வேண்டாம் என்று சொல்ல முடியும். நீங்கள் எவ்வளவு அதிகமாக பயிற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு எளிதாக அது மாறும். காலப்போக்கில் ஆரோக்கியமான எல்லைகளை குற்ற உணர்ச்சி இல்லாமல் அமைக்க நீங்கள் நம்பிக்கையை பெறுவீர்கள்.
குற்ற உணர்ச்சி இல்லாமல் வேண்டாம் என்று சொல்வதற்கான பத்து உத்திகள். ஒன்று, நேரடியானவராக இருங்கள். நீங்கள் வேலையில் மூழ்கியிருக்கிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு அறிக்கையை முடிக்க வேண்டும், ஒரு விளக்கக்காட்சியை தயாரிக்க வேண்டும் மற்றும் ஒரு சக ஊழியருடன் முக்கியமான விவாதம் நடத்த வேண்டும். திடீரென்று மற்றொரு சக ஊழியர் வந்து எதற்கோ உதவி கேட்கிறார். நீங்கள் தயங்கி நேரமில்லாமல் இருக்கலாம் என்று தெளிவற்ற பதிலைச் சொல்கிறீர்கள். இந்த அணுகுமுறையை தவிர்க்கவும். தெளிவற்ற பதில்கள் மற்றவர்கள் உங்களை வற்புறுத்த இடமளிக்கும். அதற்கு பதிலாக தெளிவாகவும் நேரடியாகவும் இருங்கள். மன்னிக்கவும், இப்போதைக்கு என்னால் உதவ நேரமில்லை என்று சொல்லுங்கள். ஒரு நேரடியான பதில் மரியாதை காட்டுவதுடன் பேச்சுவார்த்தைக்கோ அல்லது குற்ற உணர்ச்சி கொள்ளவோ இடமளிக்காது. இரண்டு, கூடுதல் நேரம் கேட்காதீர்கள். சில சமயங்களில் மக்கள் பதிலளிக்க நேரம் கேட்பதன் மூலம் வேண்டாம் என்று சொல்வதை தாமதப்படுத்துகிறார்கள். ஆனால் உங்கள் பதில் ஏற்கனவே வேண்டாம் என்றால் தாமதப்படுத்துவது உதவாது. உண்மையில் நீங்கள் கடைசியில் ஆம் என்று சொல்வீர்கள் என்று அந்த நபருக்கு அது நம்பிக்கையை தரலாம். நீங்கள் இறுதியாக மறுக்கும்போது அவர்கள் தவறாக வழிநடத்தப்பட்டதாகவோ அல்லது ஏமாற்றமடைந்ததாகவோ உணரலாம். தாமதம் உங்களை ஆம் என்று சொல்லும்படி வற்புறுத்த அவர்களுக்கு வாய்ப்பையும் கொடுக்கலாம். இதைத்தான் நீங்கள் தவிர்க்க விரும்புகிறீர்கள். மேலும் நீங்கள் எவ்வளவு அதிகமாக காத்திருக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் முடிவெடுக்காமல் சக்தியை வீணடிக்கிறீர்கள். உங்கள் பதில் என்ன என்று உங்களுக்கு தெரிந்தால் உடனடியாக அதைச் சொல்லுங்கள். மூன்று, மாற்று வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். சிலருக்கு நிராகரிப்புக்கு உணர்திறன் அதிகம். அவர்கள் ஒரு எளிய வேண்டாம் என்பதற்கு எதிர்மறையாக எதிர்வினையாற்றலாம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் வேறு வார்த்தைகளை பயன்படுத்தலாமா என்று யோசிக்கவும். உதாரணமாக, உங்கள் மாமா உங்களை விமான நிலையத்தில் விடச் சொன்னால் என்னால் முடியாது என்று சொல்வதற்கு பதிலாக, உதவி செய்ய நான் விரும்புவேன், ஆனால் நான் முடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காலக்கெடு இருக்கிறது என்று நீங்கள் சொல்லலாம். இது உங்கள் வேறு கடமைகள் உண்மையிலேயே உள்ளன என்பதை காட்டுகிறது. மேலும் அவர்களின் கோரிக்கையை நீங்கள் வெறுமனே நிராகரிக்கவில்லை என்பதையும் காட்டுகிறது. பாட்டானிகள். சிலருக்கு காரணங்கள் கூறுவது ஆறுதல் அளிக்கலாம் என்றாலும் இது அனைவருக்கும் வேலை செய்யாது. சிலர் உங்கள் சாக்குப்போக்குகளுக்குள் மேலும் ஆராய்ந்து தப்பிக்கும் வழிகளை தேடலாம். உதாரணமாக, ஒரு நண்பர் குழந்தையை பார்த்து கொள்ளும்படி கேட்கும்போது நீங்கள் இரவு தாமதமாக வேலை செய்வதாக சொல்லி, ஆனால் அவர்கள் நீங்கள் ஒரு பார்ட்டியில் இருக்கும் புகைப்படத்தை பார்த்தால் உங்கள் நம்பகத்தன்மை பாதிக்கப்படும். சாக்குப்போக்குகளை தவிர்ப்பது நேர்மையை காட்டுகிறது, மேலும் உங்கள் மறுப்பை வலுப்படுத்துகிறது. உங்கள் முடிவை நியாயப்படுத்த தேவையில்லாமல் மரியாதையாகவும் நாகரிகமாகவும் மறுக்கவும். ஐந்து, உங்கள் முடிவுக்கு பொறுப்பேற்கவும். என்னால் முடியாது என்று சொல்வதற்கு பதிலாக நான் விரும்பவில்லை என்று சொல்லுங்கள். நீங்கள் என்னால் முடியாது என்று சொல்லும்போது உங்கள் சொந்த முடிவை எடுக்க உங்களால் முடியவில்லை என்று போல் தெரிகிறது. கிட்டத்தட்ட வேறு யாரோ உங்கள் முடிவை கட்டுப்படுத்துவது போல தெரிகிறது. நான் விரும்பவில்லை என்று சொல்வது நீங்கள் ஒரு வேண்டுமென்றே முடிவை எடுக்கிறீர்கள் என்பதை தெரிவிக்கிறது. இது உங்கள் எல்லைகளை வலுப்படுத்தி உங்கள் நேரத்தை மதிக்கிறது.
எட்டு. மாற்று வழியை வழங்கவும். நீங்கள் ஒரு நண்பருக்கு உண்மையிலேயே உதவ விரும்பினாலும் முழுமையாக கடமைப்பட முடியாவிட்டால் அவர்களுக்கு உதவக்கூடிய மற்றொரு வழியை பரிந்துரைக்கவும். உதாரணமாக, உங்கள் நண்பருக்கு ஒரு ஆய்வுக் கட்டுரையை முடிக்க உதவி தேவை, ஆனால் நீங்கள் மிகவும் பிஸியாக இருக்கிறீர்கள் என்றால் உதவக்கூடிய வேறொருவரை பரிந்துரைக்கவும். இந்த நண்பர் கடந்த மாதம் அடிக்கடி உதவிகள் கேட்டுக்கொண்டிருந்தால், இப்போது தங்கள் ஆய்வுக் கட்டுரையில் உதவி தேவைப்பட்டால் உங்களால் இரண்டையும் சமாளிக்க முடியாது என்று விளக்கி எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று கேளுங்கள். இந்த அணுகுமுறை உங்களுக்கும் எல்லைகள் மற்றும் முக்கிய பணிகள் உள்ளன என்பதை அவர்களுக்கு மெதுவாக நினைவூட்டுகிறது. பத்து. அதிக தகுதி வாய்ந்த ஒருவரை குறிப்பிடவும். சில சமயங்களில் நீங்கள் உதவ விரும்பினாலும் வேறு யாரோ அதை சிறப்பாக செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒரு நண்பர் தனது நாவலை படித்து விமர்சிக்கச் சொன்னால், கருத்து வழங்குவதில் அதிக அனுபவமுள்ளவர்கள் வேறு சிலர் உங்களுக்கு தெரிந்தால் அவர்களை அவர்களிடம் குறிப்பிடுங்கள். இது அவர்களின் கோரிக்கையை நிராகரிப்பது பற்றியது அல்ல, சிறந்த ஆதரவை பெற அவர்களை வழிநடத்துவது பற்றியது. பத்து. உங்கள் குறைந்த நேர இருப்பை விளக்குங்கள். இது டேமன் அடிக்கடி பயன்படுத்தும் ஒரு உத்தி. அவர் தினசரி செய்ய வேண்டிய பட்டியலை சந்திப்புகள் முதல் குடும்ப கடமைகள் வரை பணிகளால் நிரப்பி வைத்திருக்கிறார். உதாரணமாக, ஒரு நண்பர் அவருக்கு வாடகை வீட்டை கண்டுபிடிக்க உதவச் சொன்னபோது டேமன் வேண்டாம் என்று சொல்ல வேண்டியிருந்தது. ஏனெனில் அத்தகைய பணிக்கு குறிப்பிடத்தக்க நேரம் தேவை. அவரது நண்பர் ஒரு மணி நேரம் மட்டுமே எடுக்கும் என்று வற்புறுத்திய போது டேமன் தனது நிரம்பிய அட்டவணையை காட்டினார். டேமனின் கடமைகளை பார்த்த அவரது நண்பர் டேமன் வெறுமனே தவிர்க்கவில்லை என்பதை புரிந்து கொண்டார். உங்கள் குறைந்த நேர இருப்பை அல்லது நேர கட்டுப்பாடுகளை விளக்குவது உங்கள் மறுப்பை மற்றவர்கள் புரிந்து கொள்ள உதவும். அவர்கள் ஏற்கனவே நீங்கள் ஒரு முழுமையான அட்டவணையை நிர்வகிப்பதை காண முடிவதால் அது அவர்கள் காயப்படுவதையோ அல்லது வற்புறுத்துவதையோ தடுக்கும். குற்ற உணர்ச்சி இல்லாமல் வேண்டாம் என்று சொல்வதற்கான போனஸ் உத்திகள். நீங்கள் நம்பிக்கையுடன் வேண்டாம் என்று சொல்லவும் உங்கள் முடிவில் உறுதியாக நிற்கவும் உதவும் மூன்று போனஸ் உத்திகளை பார்க்கலாம். ஒன்று. உங்கள் முடிவில் உறுதியாக நிற்கவும். சில பேர் வேண்டாம் என்ற பதிலை ஏற்கவே மாட்டார்கள். அவர்கள் உங்கள் மனதை மாற்றும்படி தொடர்ந்து வற்புறுத்துவார்கள். இது நடக்கும்போது அவர்களின் பிடிவாதம் உங்கள் பொறுப்பு அல்ல என்பதை உங்களுக்கு நீங்களே நினைவூட்டுங்கள். இது அவர்களின் பிரச்சனை, உங்களுடையதல்ல. யாராவது தொடர்ந்து உங்களை வற்புறுத்தினால் மரியாதையாகவும் ஆனால் உறுதியாகவும் உங்கள் முடிவை மீண்டும் கூறுங்கள். உதாரணமாக, உங்களுக்கு உதவி தேவை என்பதை நான் புரிந்து கொள்கிறேன், ஆனால் இப்போதைக்கு என்னால் உறுதியளிக்க முடியாது என்று நீங்கள் சொல்லலாம். உதவக்கூடிய வேறொருவரை அணுகும்படியும் நீங்கள் பரிந்துரைக்கலாம். மற்றவர்கள் எவ்வளவு பிடிவாதமாக இருந்தாலும் உங்கள் முடிவில் உறுதியாக நிற்பது உங்கள் சொந்த எல்லைகளை நீங்கள் மதிக்கிறீர்கள் என்பதை காட்டுகிறது. இரண்டு. நாகரிகத்தையும் மரியாதையையும் கடைபிடிக்கவும். யாராவது உங்கள் எல்லைகளை புறக்கணிக்கும்போது அது எரிச்சலூட்டலாம், ஆனால் நாகரிகமாக இருப்பது அவசியம். பொறுமையை இழப்பது கவர்ச்சியாக தோன்றலாம், ஆனால் நீங்கள் எப்படி பதிலளிக்கிறீர்கள் என்பது உங்களைத்தான் பிரதிபலிக்கிறது, அவர்களை அல்ல.
கனிவாகவும் மரியாதையாகவும் வேண்டாம் என்று தொடர்ந்து சொல்லுங்கள். நீங்கள் அவர்களின் தேவைகளை மதிக்கிறீர்கள், அதே சமயம் உங்கள் சொந்த முடிவுகளில் உறுதியாக இருக்கிறீர்கள் என்பதை காட்டுங்கள். இந்த மென்மையான ஆனால் உறுதியான அணுகுமுறை குழப்பத்திற்கு இடமளிக்காது, மேலும் உங்கள் நேர்மையை தக்கவைக்க உதவுகிறது. மூன்று. எதையாவது இழந்துவிடுமோ என்ற பயத்தை எதிர்கொள்ளுங்கள். ஃபோமோ. எதையாவது தவறவிட்டு விடுவோமோ என்ற பயம், ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அல்லது ஃபோமோ, நாம் உண்மையில் செய்ய விரும்பாத விஷயங்களுக்கு ஆம் என்று சொல்ல வழிவகுக்கிறது. ஒரு பதவி உயர்வு, ஒரு சமூக நிகழ்வு அல்லது உற்சாகமான வேறு ஏதாவது ஒரு வாய்ப்பை மறுப்பது நாம் ஏதோ ஒன்றை இழக்கிறோம் என்று கவலைப்படுகிறோம். ஆனால் ஒரு வாய்ப்பு வருகிறது என்பதற்காக நீங்கள் அதை ஏற்க வேண்டியதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதில் உள்ள நேரம், ஆற்றல் மற்றும் செலவு ஆகியவற்றை கருத்தில் கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆம் என்று சொல்வது அதற்கு மதிப்புள்ளதா என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். காலப்போக்கில் நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வேண்டாம் என்பதும் உங்களுக்கு உண்மையிலேயே முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த உதவுகிறது என்பதை நீங்கள் உணரும்போது இந்த பயம் நீங்கிவிடும். இந்த போனஸ் உத்திகள் கடினமான கோரிக்கைகளை நீங்கள் சமாளிக்கவும், உங்கள் எல்லைகளை வலுப்படுத்தவும், அதே நேரத்தில் மற்றவர்களை மதிக்கவும் உதவும். உறுதியாக நின்று நாகரிகமாக இருந்து ஃபோமோவை வெல்வதன் மூலம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வேண்டாம் என்று சொல்லும்போது நீங்கள் அதிகாரம் பெற்றவராக உணர்வீர்கள். முடிவுரை. முடிவாக, the art of saying no என்ற புத்தகத்திலிருந்து கற்றுக்கொண்ட முக்கிய பாடங்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். முதலில், மற்றவர்களை சந்தோஷப்படுத்தும் பழக்கத்தை விடுவதன் முக்கியத்துவத்தை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். எல்லோருக்கும் ஆம் என்று சொல்வது பெரும்பாலும் உங்கள் சொந்த தேவைகளுக்கும் விருப்பங்களுக்கும் வேண்டாம் என்று சொல்வதாகும். இந்த பழக்கம் உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் ஏன் பணத்தையும் கூட குறைத்துவிடும். இரண்டாவதாக, உங்கள் மறுப்புகளில் தெளிவாகவும் நேரடியாகவும் இருப்பது அவசியம் என்பதை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள். நீங்கள் வெளிப்படையாக வேண்டாம் என்று சொல்லும்போது நீங்கள் உங்களை முதன்மைப்படுத்துகிறீர்கள் என்று மற்றவர்களுக்கு சமிக்ஞை செய்கிறீர்கள். இது யாரையும் அவமதிப்பதல்ல, உங்கள் சொந்த நல்வாழ்வை மதிப்பது பற்றியது. மூன்றாவதாக, ஏன் வேண்டாம் என்று சொல்வது கடினமாக இருக்கலாம் என்பதை நாம் ஆராய்ந்தோம். உங்கள் தயக்கத்திற்கு பின்னால் உள்ள காரணங்களை அறிந்து கொள்வது உங்கள் போராட்டங்களை நன்கு புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. நான்காவதாக, நம்பிக்கையுடன் வேண்டாம் என்று சொல்ல உங்களுக்கு உதவும் பல உத்திகளை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருங்கள். சாக்குப்போக்குகள் அல்லது பொய்களை நாடுவதை தவிர்க்கவும். யாராவது ஏமாற்றமடைந்தாலும் உங்கள் முடிவில் உறுதியாக நில்லுங்கள். உங்களுக்கு உண்மையிலேயே உதவ வேண்டும், ஆனால் முடியவில்லை என்றால் ஒரு மாற்று வழியை வழங்கலாமா என்று யோசிக்கவும். நீங்கள் எந்த அணுகுமுறையை எடுத்தாலும் மரியாதையை பேணுவதும், மற்றவர் மோசமாக நடந்து கொண்டாலும் நீங்கள் எரிச்சல் அல்லது கோபத்தின் நிலைக்கு செல்லாமல் இருப்பதும் முக்கியம். உங்களுக்கு பழக்கமாகிவிட்ட மற்றவர்களின் தேவைகளை முதலில் வைத்தால் உங்களுக்காக நிற்பது எப்போதும் எளிதானதல்ல.
மற்றவர்களை மகிழ்விப்பது குறுகிய காலத்தில் திருப்தி அளிக்கலாம், ஆனால் அது நிலையானது அல்ல. உங்களை நீங்களே முதன்மைப்படுத்த வேண்டிய நேரம் இது. இது உங்களை சுயநலவாதி ஆக்காது, மாறாக பலமுள்ளவர் ஆக்கும். உங்கள் சொந்த தேவைகளை கவனித்துக் கொள்வது சுயமரியாதை பற்றியது. ஏனென்றால் நீங்கள் உங்களை கவனிக்கவில்லை என்றால் வேறு யார் கவனிப்பார்கள்? வேண்டாம் என்று சொல்லும் கலையில் தேர்ச்சி பெறுவதன் மூலம் நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்தி அதிக சமநிலையான மற்றும் நிறைவான வாழ்க்கையை வாழ உங்களுக்கு அதிகாரமளிக்கிறீர்கள். டேமன் ஜஹாரியாடஸின் the art of saying no சுருக்கத்தை கேட்டதற்கு நன்றி. வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொள்வது மற்றவர்களை நிராகரிப்பது பற்றியது அல்ல, உங்களுக்கு மற்றும் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்களுக்கு ஆம் என்று சொல்வது பற்றியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த சுருக்கம் உங்கள் நேரம் மற்றும் எல்லைகளை கட்டுப்படுத்த உதவியிருந்தால் இந்த உத்திகளை படிப்படியாக நடைமுறைப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அதிக அதிகாரம் அளிக்கும் நுண்ணறிவுகளுக்கும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற உதவும் நடைமுறை ஆலோசனைகளுக்கும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். மேலும் புத்தக சுருக்கங்களுக்காக காத்திருங்கள். அடுத்த முறை வரை எல்லைகளை அமைத்துக் கொண்டே இருங்கள் மற்றும் உண்மையிலேயே முக்கியமானவற்றிற்கு இடமளியுங்கள்.